Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி காலை பொழுதிலே வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்பதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 4வது வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் 43ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஜெபத்தில் இருக்கும்போது, ஆண்டவரே, இந்த செப்டம்பர் மாதம் நீர் எங்களை எப்படி நடத்தப் போகிறீர் என்று கேட்கும்பொழுது அடியனுக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய் என்று வாக்குரைத்தார். அந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்ன என்பதை பார்த்தோமே ஆனால், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் அப்படின்னா நீங்கள் கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள் என்று அர்த்தம். கனம் பெற்றாய் என்றால் மதிப்பு மிக்கவர்கள் என்று அர்த்தம். அதாவது நாம் கர்த்தரை நேசிக்கும் போது கர்த்தர் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். இப்போது நீங்கள் ஒரு நபரை, உங்கள் நண்பரை அடிக்கடிக்கு சந்தித்து விசிட் பண்ணணும். அப்போ தான் அவருக்கு உங்கள் ஞாபகம் இருக்கும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் நண்பரை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவரோட ரொம்ப ஐக்கியப்பட்டவர்களாக இருக்க முடியாது. அன்பு இருக்கும்போது டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சு அவரை பார்த்துட்டு விசிட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் கர்த்தரிடத்துல கூறுகிற அன்புன்றது நாம் கர்த்தரிடத்துல ஜெபிக்கிற ஜெபம். அன்பு இருந்ததுன்னா நம்ம கர்த்தரோட ஜெபத்தில் தரித்திருப்போம். அதாவது நம்ம சபைகளில் கொடுக்கிற தசம பாகம் போல நம்முடைய நேரங்களிலும் தசம பாகம் செலுத்த வேண்டும். அதாவது 24 மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் 40 நிமிஷம் குறைஞ்சதாவது நம்ம ஜெபத்தில் காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்பதற்கு அநேக காரியங்கள் உண்டு. நமக்காக மாத்திரமல்ல, தேசத்திற்காக, சமுதாயத்திற்காக, நம்மை சுற்றி நடக்கிற சூழல்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும், ரட்சிப்புக்காக ஜெபிக்க வேண்டும். இப்படி நம்ம தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்கும் போது அவர் நம்மளை எப்படி பார்க்குறாருன்னா மதிப்பு மிக்கவனாய் பார்க்குறார். நம்மளை கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 14ஆம் சங்கீதம் 2வது வசனத்தில், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்கள் உண்டோ என்று கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்குகிறாராம். அதாவது பரலோகத்திலிருந்து தேவன் உங்களை பார்க்கிறார். என் பிள்ளைங்க என்னை நோக்கி பார்க்குறாங்களா, ஜெபிக்கிறாங்களா, டெய்லியும் துதிக்கிறாங்களா, ஸ்தோத்திரம் செலுத்துகிறாங்களா, நன்றி செலுத்துகிறாங்களா, என்னை தேடுறாங்களா அப்படின்னு கர்த்தர் உங்களை பார்க்குறாராம். அப்படி யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறீங்களோ, யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறீங்களோ அவங்கள ஆண்டவர் கனப்படுத்துவார். நீங்க அவரை தேடும்போது அவர் உங்களுக்கு தென்பட்டு அவர் உங்களோடு பேச வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் உங்களையும் என்னையும் கர்த்தர் பார்க்கிறேன் அப்படின்றாரு. பார்க்கிறபடியினால ஒவ்வொரு நாளும் நடத்துவாராம், தேவைகளை பூர்த்தி செய்வார், பாதுகாப்பார், மேன்மைப்படுத்துவார். இந்த மாதம் முழுவதும் நம்ம கனம் பெற்றவர்களாய் நம்ம செய்கிற வேலையில், ஊழியத்தில், சமுதாயத்தில் நம்மளை கனப்படுத்துவார், நம்மை மேன்மைப்படுத்துவார் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவரிடத்தில் கூறுகிற அன்பு என்பது உபாகமம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம அவரிடத்துல அன்பு கூறும்போது அவர் நமக்கு அன்பு செலுத்துகிறார், நம்மை பாதுகாக்கிறார், அரவணைக்கிறார். இந்த மாதம் நீ என் பார்வைக்கு அருமையானபடினால் கனம் பெற்றாய் என்று சொல்லியிருக்கிறார். இந்த மாதம் அவர் உங்களை நடத்துவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். இதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடினால் கனம் பெற்றாய் என்று சொன்னீரே. இந்த மாதம் முழுவதும் இதை பார்த்த கேட்ட ஒவ்வொருவரையும் நீங்கள் கனப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. தேவைகள் எல்லாம் சந்திக்கட்டும் ஆண்டவரேப்பா. வேலையிலும் ஊழியத்திலும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இந்த மாதத்தின் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். எல்லா துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை உயர்த்துவார், நடத்துவார். Praise the Lord.